அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த நவராத்திரி சிறப்பு பாடல் துர்க்கை அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். துரத்தி அடிப்பாய் துயரனைத்தும் துர்கா தேவியே, துரத்தி அடிப்பாய் துயரனைத்தும் துர்கா தேவியே, துணையிருந்தெமை காத்திடுவாய் துர்கா தேவியே, துணையிருந்தெமை காத்திடுவாய் துர்கா தேவியே. கரத்தில் வாளும் சூலமும் தாங்கிய துர்கா தேவியே, கரத்தில் வாளும் சூலமும் தாங்கிய துர்கா தேவியே, காருண்ய மழைதனை பொழியும் துர்கா தேவியே, காருண்ய மழைதனை பொழியும் துர்கா தேவியே, துயர் துரத்தி அடிப்பாய் துயரனைத்தும் துர்கா தேவியே, துணையிருந்தெமை காத்திடுவாய் துர்கா தேவியே. நரசிம்மனின் தங்கையான துர்கா தேவியே, நவராத்திரி கொலுவிருக்கும் துர்கா தேவியே, நரசிம்மனின் தங்கையாகிய துர்கா தேவியே, நவராத்திரி கொலுவிருக்கும் துர்கா தேவியே, விரதம் இருந்து உனை துதித்தோம் துர்கா தேவியே, விரதம் இருந்து உனை துதித்தோம் துர்கா தேவியே, விருந்தினை அன்புடன் படைத்தோம் துர்கா தேவியே, உனக்கு விருந்தினை அன்புடன் படைத்தோம் துர்கா தேவியே, துர்கா தேவியே, துரத்தி அடிப்பாய் துயரனைத்தும் துர்கா தேவியே, துணையிருந்தெமை காத்திடுவாய் துர்கா தேவியே. சிரத்தில் மணி மகுடமணிந்த துர்கா தேவியே, சிங்கத்தில் சென்று மகிஷனை மாய்த்த துர்கா தேவியே, சிரத்தில் மணி மகுடமணிந்த துர்கா தேவியே, சிங்கத்தில் சென்று மகிஷனை மாய்த்த துர்கா தேவியே, வரத்தை எமக்கு வழங்குகின்ற துர்கா தேவியே, வரத்தை எமக்கு வழங்குகின்ற துர்கா தேவியே, வாழ்த்து எம்மை ஆசீர்வதிக்கும் துர்கா தேவியே. வாழ்த்து எம்மை ஆசீர்வதிக்கும் துர்கா தேவியே, துர்கா தேவியே. துரத்தி அடிப்பாய் துயரனைத்தும் துர்கா தேவியே. துணையிருந்தெமை காத்திடுவாய் துர்கா தேவியே. திறத்தை எமக்கு கூட்டுகின்ற துர்கா தேவியே. தீபங்களை எங்கும் ஏற்றி வைக்கும் துர்கா தேவியே. திறத்தை எமக்கு கூட்டுகின்ற துர்கா தேவியே. தீபங்களை எங்கும் ஏற்றி வைக்கும் துர்கா தேவியே. சரத்தை உனக்கு சூட்டிடுவோம் துர்கா தேவியே. சரத்தை உனக்கு சூட்டிடுவோம் துர்கா தேவியே. எமக்கு சகல சபாக்கியம் சேர்த்திடுவாய் துர்கா தேவியே. எமக்கு சகல சபாக்கியம் சேர்த்திடுவாய் துர்கா தேவியே. துரத்தி அடிப்பாய் துயரனைத்தும் துர்கா தேவியே. துணையிருந்தெமை காத்திடுவாய் துர்கா தேவியே. நிரந்தர நிழல் தனை கொடுக்கும் துர்கா தேவியே. நிரந்தர நிழல் தனை கொடுக்கும் துர்கா தேவியே. எமக்கு நிம்மதி தந்து குழப்பத்தை தடுக்கும் துர்கா தேவியே. எமக்கு நிம்மதி தந்து குழப்பத்தை தடுக்கும் துர்கா தேவியே. பரந்த மனப்பான்மை கொண்ட துர்கா தேவியே. பரந்த மனப்பான்மை கொண்ட துர்கா தேவியே. எம்மை பாசத்துடனே அரவணைக்கும் துர்கா தேவியே. எம்மை பாசத்துடனே அரவணைக்கும் துர்கா தேவியே, துர்கா தேவியே. துரத்தி அடிப்பாய் துயரனைத்தும் துர்கா தேவியே. துணையிருந்தெமை காத்திடுவாய் துர்கா தேவியே. கரத்தில் வாளும் சூலமும் தாங்கி துர்கா தேவியே. காருண்ய மழைதனை பொழியும் துர்கா தேவியே, துர்கா தேவியே, துர்கா தேவியே. நன்றி, வணக்கம்.